சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் அநேகம் பேருக்கு வருகிற ஜோதிட ரீதியான அவர் அவரவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு ராசிக்கு எந்த மாதிரியான வீட்டில் வசிக்க வேண்டும், அதாவது வீட்டின் திசை எது சார்ந்து இருக்க வேண்டும், கிழக்கு பார்த்த வீடா, மேற்கு பார்த்த வீடு அமையுமா, அல்லது தெற்கு பார்த்த வீட்டில் இருப்பது நலமா, வடக்கு பார்த்த வீடா என்று ஜாதகர்கள் அடிக்கடி ஜோதிடரிடம் கேட்டு தெளிவு பெறுவார்கள். அதற்கேற்றாற்போல் பூர்வீக இடம், அதில் வீடு கட்டுதல் அல்லது அதற்கு அந்த வீ அந்த இடத்தில் அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு ஏற்பா ஏற்றாற்போல் திசைகளை அமைத்து தலைவாசல் அமைத்து வாழ்தல் ஆகியவற்றில் அவர்களுக்கு ஒரு கேள்வி எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும், ஜாதகருக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். எனவே அவருடைய வீட்டின் மனை அல்லது வாங்கும் இடம் எப்படி இருப்பினும் அவர் குடும்பத்தில் இருக்கும் நபர்களுக்கு ஏற்றாற்போல் திசைகள் என்ன என்பதையும் கருத்தில் கொண்டு வீட்டில் இருக்கும் கணவன், மனைவி அல்லது குழந்தைகளின் பெயரில் அந்த மனை எது சார்ந்த திசையில் இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் வீடு கட்டி கொள்ளலாம். அவர்கள் பெயரில் வீடு கட்டுதல் அவசியம். அவர்களுக்கு அந்த மனையின் யோகம் அவர்களுடைய ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் அது மாதிரியாக தலைவாசல், அதாவது கிழக்கு, மேற்கு, தெற்கு மற்றும் வடக்கு சார்ந்த வீட்டில் அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு ஏற்றாற்போல் வீட்டின் தலைவாசல் காலை அமைத்து அதில் வாழும் பட்சத்தில் அவர்களுக்கு நல்ல லாபங்களும் யோகங்களும் சுகவாழ்வும் கிட்டும், மேலும் மேலும் நன்மைகள் பெருகும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இனி ஜோதிட சாஸ்திரத்தில் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை அவற்றில் ஒவ்வொன்று ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த திசை ஏற்புடையது என்று இந்த காணொலியில் கூற உள்ளேன். பொதுவாக ராசிக்கு அநேகம் பேர் ஜோதிடர்கள் பார்த்து நீங்கள் காணொலியை கண்டிருக்கலாம், அல்லது நீங்கள் பத்திரிகை பஞ்சாங்கங்களின் வாயிலாக தெரிந்து அறிந்து வைத்திருப்பீர்கள். இருப்பினும் இது சற்று உன்னி உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய துல்லிதமான பலன்களை தரவல்ல வேத ஜோதிட சாஸ்திரத்தில் இயம்பி இருக்கும்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சார்ந்த அவர்களுக்கு ஏற்ற திசை எது என்று அறிந்து வைத்துக்கொண்டு அதற்கேற்றாற்போல் வீட்டின் மனை, வீட்டின் தலைவாசல் அமைத்து அங்கு வீடு கட்டி வாழ்தல் சிறப்பானதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த காணொலியில் நான் இந்த அரிய தகவலை உங்களுக்கு கொண்டு வர உள்ளேன். அதன் அடிப்படையில் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு திசை மிகவும் முதல் தரமாகவும் இரண்டாம் தரமாக தெற்கு திசையும் ஏற்றாற்போல் இருக்கும். இதில் மேற்கு பார்த்து தலைவாசல் அமைத்து கொள்ளுதல் அல்லது தெற்கு பார்த்து தலைவாசல் அமைத்து கொள்ளுதல், இதில் நல்ல புரிதல் வேண்டும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மேற்கு அல்லது தெற்கு பார்த்த வீடு சிறப்பு தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெற்கு மற்றும் கிழக்கில் தலைவாசல் அமைத்து வீடு கட்டினால் சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு மற்றும் வடக்கு சார்ந்த தலைவாசல் மனை சிறப்பு சேர்க்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. மிருகர்ஷீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெற்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாவது தரமாகவும் வருகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாவது தரமாகவும் வருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு சார்ந்த மனை கிழக்கு வாசல் அமைத்து வாழ்தல் சிறப்பு சேர்க்கும். இரண்டாவதுபடியாக வடக்கு திசை நன்மை தரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. அடுத்தபடியாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெற்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாவது தரமாகவும் வருகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு முதல் தரமாகவும் வடக்கு இரண்டாவது தரமாகவும் வருகிறது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெற்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு முதல் தரமாகவும் வடக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. மேலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெற்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு முதல் தரமாகவும் வடக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெற்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு முதல் தரமாகவும் வடக்கு இரண்டாம் தரமாகவும் அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கு முதல் தரமாகவும் தெற்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. கடைசியாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வடக்கு முதல் தரமாகவும் கிழக்கு இரண்டாம் தரமாகவும் வருகிறது. அநேக ஜோதிட காணொளிகளில் நீங்கள் ராசிக்கேற்ப வீடு, மனை, நிலம், பூமி, பிளாட் போன்றவற்றை கண்டும் கேட்டும் இருப்பீர்கள். இது வேத ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியுள்ள துல்லித பலன்களை எடுத்துரைக்கக்கூடிய நட்சத்திரம் சார்ந்த வகையில் வீட்டின் மனை தலைவாசல் அமைத்து வாழ்ந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளதன் அடிப்படையில் இந்த இந்த கருத்துக்களை நான் சேமித்து உங்களுக்கு காணொலியாக தந்துள்ளேன். இதனை நன்றாக புரிதலுடன் கேட்டும் தெரிந்தும் நீங்கள் தெளிவு பெற்று நீங்கள் மனை வாங்கும் பொழுதோ அல்லது வீட்டிற்கு குடி போகும் பொழுதோ அல்லது புதிய வீடு கட்டும் பொழுதோ உங்கள் நட்சத்திரத்திற்கேற்ப முதல் தரம் மற்றும் இரண்டாம் தர திசைகளை உபயோகித்து வீடு கட்டி நல்லபடியாக சுக சௌகரியமாக வாழ்ந்து மேலும் மேலும் நல்ல முன்னேற்றம் கண்டு உங்கள் சந்ததிகளுக்கும் இந்த பரம்பரை சொத்துக்கள் சேரும் வண்ணம் அமையும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதனை நன்றாக கேட்டு புரிந்து தெளிந்து தெரிவு பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.